கிருஷ்ணாவை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக கதைக்கிறாங்க. கள்ளன், காவாலி.
அவன் கள்ளனும் இல்லை, காடனும் இல்லை, அவன் பெண் பிடிகாரனும் இல்லை. சரியோ?
சொல்லுங்க.
அவன் என்றைக்கும் சுத்தமான தங்கம். சரியோ? ஒரிஜினல் தங்கம் அவன். அதை யாராலும் மாற்ற முடியாது.
சரி
சரியோ? அவன் வெள்ள உள்ள படைச்சபடியான். அவனை நான் ஒரு காலம் நம்ம ஒரு வருஷம் இந்த படிக்க விட்டு என்ற பிள்ளை இஞ்சாது ஏறாது அப்படி.
சரி சரி.
சரியோ?
நேராக கண்டு நேராக சொல்லணும். இது அப்படி இல்லை, போட்டு காய்க்கிற மாதிரி இல்லை இல்லை இல்லாத கதை போய் பார்த்தது இல்லை ஒரு இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறத நம்பி செய்யக்கூடாது.
நேரில் கண்ணால கண்டவையோ? கண்ணால கண்டாதான் அது உண்மை.
நான் செய்ததுன்னு சொன்னால் ஓ மட்டும் ஒத்துக்கொள்ளாது, செய்யாத ஒத்துக்கொள்ளு ஒத்துக்கொள்ளு ஒத்துக்கொள்ளா என்ன ஒத்துக்கொள்கிறேன் ஐயா?
வெளிநாட்டுக்காரர் பார்க்க இல்லை, ஒருத்தருக்கும் தெரியாதானே.
எத்தனை வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்க்கணும் தானே, எங்களுக்கு இத்தனை பேருக்கெல்லாம் உதவி செய்யணும் தானே. பின்ன என்ன அவ என்ன ஒரு புல்லாப்பா காரணமாக்குறது என்ன காரணம்? ஒன்றும் இல்லை. எரிச்சலும் பொறாமை உள்ள சனமுடிய வேறு ஒன்றும் இல்லை. ஒருவர் மேலே உயர்ந்துட்டாண்டா அது பிடிக்குது இல்லை. ஏதோ மொத்தம் தட்டணும் தான் நிற்கிறீங்க.
தாழ்ந்தாலும் ஏசும் வாழ்ந்தாலும் ஏசும் ஐயா உலகம்.
ஓமன் எல்லா பக்கத்தாலும் நாங்கள் இப்படி சொன்னால் நாங்கள் வாழ முடியுமா? வாழ முடியாது. எங்களை மனசாட்சி எப்படி வாழ்ந்தால் காணும்.
சரி
நீங்கள் பெருசு நான் பெருசுன்னு சொல்ல வரையில நான் எந்த மனசாட்சி சொல்கிறோம்.
என்னதான் தவறு சொன்னாலும் இந்த மற்றவர் இந்த வீடியோவை பார்த்துட்டு.
இன்றைக்கு நான் சொன்னேன், எரிகிற நெருப்புக்கு கூட கை வைப்பேன். இந்த புள்ளியே பெரியதாக தப்பா சொன்னால் நான் கூட தாங்க மாட்டேன். ஏன்னா தந்ததுக்காக நான் சொல்லலை. இந்த புள்ள அப்படியான குணம் படைத்தவன் அல்ல.
சரி சரி.
நான் பெற்றாலும் சரி பொறாலும் சரி, அவன் எனக்கு புள்ள புள்ள தான், நான் அவனுக்கு அப்பன் அப்பன் தான். பூங்குடியம்மா அம்மா அம்மா தான்.
காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே. உன்முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன்.